இதே ஒரு ஏஐ டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, World Economical Forum Yuval Noah Harari அப்படிங்கிறவர் இதை பற்றினதான ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் ஏஐ டெக்னாலஜி பற்றி தான் பேசிக்கிட்டே வராரு. அது எப்படி நமக்கு டெவலப் ஆகணும், என்னென்ன விதத்தில் யூஸ் பண்ணணும் எல்லாம் சொல்லிகிட்டே, இது காலத்தின் கட்டாயம், நம்ம அந்த மாற்றத்தை அக்செப்ட் பண்ணிக்கணும் எல்லாம் சொல்லிக்கிட்டே வராரு. சொல்லிக்கிட்டே வரும்போது அவர் இன்னொரு வார்த்தையை சொல்கிறாரு. இப்போ பைபிள் கூட எழுதி ரொம்ப ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு, 2000 வருஷம் ஆயிடுச்சு, 4000 வருஷம் ஆயிடுச்சு ஓல்ட் டெஸ்ட்மெண்ட்லாம் எழுதி. அதை நம்ம இப்போ நியூவாக ஏஐயை வச்சு நம்ம எழுதணும். நியூ டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு ஏஐ கிட்ட கொடுத்துட்டோம்னா அதுவே நியூ பைபிள் எழுதி கொடுத்துரும். இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, என்றைக்கோ யாரோ எழுதுனதை இன்றைக்கி நம்ம ஏஐயை வச்சு எழுதணுன்றாரு. ஆனால் இது தேவனால் எழுதப்பட்டது, தேவனுக்கு மாற்று வேற இல்லை. இப்போ இதுவே கொஞ்சம் டீப்பாக கவனிச்சு பாருங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை மாம்சமாகி. இந்த வார்த்தை பைபிள் வேர்டுங்கிறது காடு. இப்போ ஏஐ டெக்னாலஜி வழியாக வேர்டை எழுதணும்னு சொன்னால் அவங்க காடையே கிரியேட் பண்ணுங்கிற இடத்துக்கு வராங்க. இதெல்லாம் மறைமுகமாக சாத்தானுடைய திட்டம். ஏற்கனவே பைபிளில் பல குளறுபடிகளை செஞ்சுக்கிட்டே வராங்க. ஏற்கனவே ஆங்கில டிரான்ஸ்லேஷன்ஸில் நாங்கள் மனுஸ்கிரிப்டை பார்த்தோம், அதில் அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி பல வசனங்களை தூக்கிட்டாங்க. இப்போவே நம்ம ஆட்கள்கிட்ட வந்து இருக்கிறது பல சில வேர்ஷன்ஸ், NKJV போன்ற வேர்ஷன்ஸில் மட்டும்தான் நமக்கு ஃபுல் பைபிள் இருக்குது. பல பைபிள்களில் வசனங்கள் இல்லை. இப்போ தமிழ் பைபிளே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல பைபிள்களில் வந்து பல குளறுபடிகளை பண்ணிக்கிட்டே வராங்க. ஆனால் இந்த பழைய பைபிளில் மட்டும்தான் 100% பைபிள் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. அதையெல்லாம் தாண்டி சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து சிங்கப்பூர்லேருந்து சொன்னார், அதாவது இங்கிலீஷ் பைபிளில் இருக்கிறது தமிழ் பைபிளில் வேறு மாதிரி இருக்குது, தமிழ் பைபிளில் இருக்கிறது இங்கிலீஷ் பைபிளில் இல்லவே இல்லை. இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. தமிழ் பைபிளில் அர்த்தமே வேறு விதமாக பிரிண்ட் ஆகப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இப்போ குளறுபடி ஆகிட்டு இருக்கு. இதில் ஏஐக்கு வந்து நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அதை ஆடு பலியாகணும், ஒரு கிடாரி பலியாகணும்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா அதை அனிமல்னு எடுத்துரும். அனிமலுங்கிற இடத்துல மிருகம் ஆகிடும். அந்தி கிறிஸ்துவுக்கும் மிருகம் தான் பைபிள் சொல்லுது. ஆனால் ஆட்டுக்குட்டி நம்ம ஆண்டவரை பற்றி சொல்லும் போது அது ஆட்டுக்குட்டின்னு சொல்லுது, மிருகம்னு சொல்லாது. அப்போ அந்த இடத்துல ரெண்டத்தையும் அது பீஸ்ட் ஆக்கிடும், அல்லது ரெண்டத்தையும் அனிமல் ஆக்கிடும். அப்போ ஆக்கும் போது உங்களுக்கு அந்த ஸ்பிரிச்சுவல் டேர்மே காலி ஆகிடும். பைபிளுடைய அந்த ஸ்பிரிச்சுவல் பேஸே எடுத்துரும். ஏஐ டெக்னாலஜி அடுத்து ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே ரிலீஜியஸ்குள்ளே நுழைஞ்சு மொத்த கிறிஸ்டியானிட்டிக்கு எதிராக செயல்பட தொடங்குது. அதுக்கு இப்போ இவரோட அடுத்த மிக முக்கியமான ஒரு காரியத்தை இவர் செஞ்சுட்டாரு. இது ஏஐ டெக்னாலஜியினுடைய ரிலீஜியஸ் ஆஸ்பெக்ட்ஸ். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், சர்ச்சுக்குள்ளே ஊழியக்கார இடத்துக்கு வந்துருச்சு, அடுத்து பைபிள் எழுதுகிற இடத்துக்கு வருது. ஒரு நாள் இது தேவன் இடத்துக்கு வரப்போகிறது. இந்த ஏஐ பற்றின இன்னொரு சின்ன விஷயம் இருக்குது, அதையும் நான் சேர்த்து சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், அந்த ஏஐ பற்றி சமீபத்தில் புதின் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது ரஷ்யாவினுடைய அதிபர் ரொம்ப அற்புதமான ஸ்டேட்மெண்ட். என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த AI technology is going to rule the world. AI டெக்னாலஜியை யார் ரூல் பண்ணுறானோ அவன் தான் உலகத்தை ரூல் பண்ணுறவனாக இருப்பான் அப்படின்னு. அதை வந்து மிக முக்கியமான தலைவர்கள் அத்தனை பேரும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவர் சொல்கிறது உண்மைதான்னு சொல்கிறாங்க. புதினை ஏற்றுக்கொள்ளாத தலைவர்கள் கூட அவர் சொல்கிறது சரின்னு சொல்ல தொடங்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா அதான் உண்மை. ஏஐ டெக்னாலஜி உலகத்தை ஆளுகை செய்ய போகிறது.
அதை எவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறானோ அவன் தான் உலகத்தை ஆளுகிறவன். அவனைத்தான் நம்ம அந்தி கிறிஸ்துன்னு சொல்கிறோம், the last டிக்டேட்டர்னு சொல்கிறோம். அது ரொம்ப தூரத்தில் இல்லை, கண்களுக்கு முன்பாக தெரிகிறது. சபை உணர்வடைய வேண்டிய இடத்திற்கு வந்து விட்டது. இன்னும் நீங்கள் காலம் செல்லும், இன்னும் நடக்காது, இன்னும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறத விட, இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு எதை காட்டுது தெரியுமா? ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போறார், நாம் ஆயத்தப்பட வேண்டும் என்பதை காட்டி கொண்டிருக்கிறது.